சிவ வணக்கம். சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த குடமுழுக்கு கும்பாபிஷேகம் செய்கிறோம் இல்லையா ஆலயத்துக்கு, பல்வேறு ஆலயங்கள், வைணவ, சைவ, இதர சக்தி ஆலயங்கள், முருகன் ஆலயம், விநாயகர், இப்படி இதில் வந்து இங்கே அரசு சில பத்திரிகைகள்லையும், சில பத்திரிகைகளில் தான், அப்புறம் திருமடங்கள் அனைத்து பத்திரிகைகள்லையும் சில தனியார் ட்ரஸ்ட்டுகள் இவர்கள் எல்லாம் தங்களுக்கு சொந்தமான என்று அடித்து பத்திரிகைகள் அடிக்கிறார்கள். இந்த திருமணத்திற்கு சொந்தமான என்று அடிக்கிறார்கள். இது வந்து முறையா என்பதை நாம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ பேர் அதை சேர, சோழ, பாண்டியர்கள், பல்லவர்கள், மராட்டியர்கள், நாயக்கர்கள், நகரத்தார்கள், இன்னும் பல பெரியோர்கள் எல்லாம் எவ்வளவோ ஆலயங்கள் எடுத்திருக்கிறார்கள். யாருமே இந்த சோழ ராஜ்யத்திற்கு சொந்தமானது, பாண்டியனுக்கு சொந்தமானது, இந்த சுந்தர பாண்டியனுக்கு சொந்தமானது, இந்த குந்தவை பிராட்டியாருக்கு சொந்தமானது என்று யாருமே அங்கே எங்கேயுமே கல்வெட்டு எல்லாம் போட்டுக்கொள்ளவில்லை. இது இதற்கு சொந்தமான என்று சொல்லும்பொழுது உங்களுக்கு சொந்தமில்லை என்று மக்களை நோக்கி சொல்வது போல் இது இருக்கிறது. இது வந்து ஒரு முறையான ஒரு சொற்பதமாக இல்லை என்பது என்னுடைய கருத்து. அன்பர்களும் நீங்கள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த திருமடங்களாகட்டும், அரசாகட்டும், இதர நிறுவனங்களாகட்டும், தயவு செய்து தங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட, இந்த திருமடத்தின் ஆளுகைக்கு உட்பட்ட, நிர்வாகத்துக்கு உட்பட்ட என்று மட்டும் போடுவதுதான் சரி. ஏனென்றால் அங்கிருந்து நெறிப்படுத்த வேண்டியவர்களே நெறி தவறினால் நாம் என்ன செய்ய முடியும்? சிவாய நம.